Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சுண்டை வத்தை போட்டு வத்த குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை பொரியல் பண்ண போகிறேன். கீரையில் வந்து பாசிப்பருப்பு துவரம் பருப்புலாம் போட்டு அந்த பொரியல் வச்சு வச்சோம்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் புளிக்குழம்பு வச்சா கீரை கண்டிப்பாக இருக்கணும். அது ரெண்டுக்கும் காம்பினேஷன் செமையாக இருக்கும். அது ரெண்டு தான் நீங்கள் செய்ய போகிறேன். அதுதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு நான் கடாயை போட்டு அது ஹீட் ஆகட்டும். என்னென்ன வறுக்கணும்னா துவரம்பருப்பு, அப்புறம் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு, ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து கடலப்பருப்பு. இது எல்லாத்தையும் தான் நம்ம வறுக்க போகிறோம். இதுக்கு இதோட வந்து ஒரு நாலு சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தான் நம்ம வறுக்கணும். இதை கொஞ்சம் நேரம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இதை நீங்கள் ட்ரையாக வறுத்து கூட பவுடர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை அப்பப்போ அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் அப்படியே போட்டுற வேண்டியதுதான். இது கொஞ்சம் செவந்தோன்னே நம்ம வெங்காயம் போட்டுடலாம். கடுகு அப்புறம் மிளகுலாம் நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். ஆ நல்லா வறுபட்டுருச்சு. இதை நல்லா தண்ணி ஊற்றி அரைக்கணும். கொஞ்சம் ஆற வச்சு தான் அரைக்கணும். இதை ஆற வச்சிருவோம். அதை ஆற விட்டு நம்ம கீரையை செஞ்சிருவோம். கீரை தான் வந்து புளிக்குழம்பா இருந்தாலும் வத்த குழம்பா இருந்தாலும் கீரை தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். இந்த புளிக்குழம்புக்கோ இல்லை வத்த குழம்புக்கோ வந்து கீரை இந்த மாதிரி செய்யுங்களேன், நல்லாயிருக்கும். ஓகே, இது நல்லா வதங்கட்டும். நான் வந்து ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளி ஊற வச்சு நல்லா இருத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்கணும். என் பையன் புளிக்குழம்பு வத்த குழம்பு இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா நான் கீரை செஞ்சே ஆகணும். கீரை இருந்தால் தான் சாப்பிடுவான், வேறு எந்த தொட்டுக்கு வச்சும் சாப்பிட மாட்டான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். பையனுக்கு வந்து கீரை பொரியலை விட நான் இந்த மாதிரி கீரை செஞ்சேன்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பாசி பருப்பும் கொஞ்சமாக துவரம் பருப்பு, ஒரு பாதி தக்காளி அதை போட்டு வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வெந்தோடனே தான் நம்ம இதை சேர்க்கணும். தேங்காய் போடணும். இது வேகட்டும். இப்போ குழம்பு தாளிச்சிடலாமா? நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெய் தான். ஓகே, எண்ணெய் காயிட்டும். இதில் உப்பு போட மறந்துட்டேன். கீரையில் உப்பு போட்டுருவோம்.
கீரைக்கு வந்து ஒரு முக்கால் உப்பு இருந்தால் போதும், கரெக்டாக போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்தயம் வெடிச்சிருச்சு. நல்லா ஒரு கையளவு சுண்டைக்காய் போட்டுக்கிறேன். சுண்டை வத்தை இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். பசங்க வந்து சுண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க சுண்டை வத்தலை, நாங்கள் தான் சாப்பிடுவோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் நல்லா முழுசு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு எல்லாத்தையுமே எதையுமே அறியாதீங்க, அப்படியே முழுசு முழுசாக போடுங்க. அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை. அது மாதிரி சுண்டைக்காய் வத்தை வந்து தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சிருச்சுன்னா கசப்பு வந்துடும். நான் வந்து கத்தியை வச்சு தான் கிளறேன் பாருங்க. ஏன்னா வெந்தயம் போட்டுட்டு நம்ம கரண்டியால் கிளறினா கூட கசப்பு வந்துடும்னு சொல்லுவாங்க. நல்லா மெலிசா இல்லை ஸ்பூன் இருக்கணும், இல்லாட்டி இந்த மாதிரி கத்தியை வச்சு இப்படி கிளறி விட்டுருங்க போதும். சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் முழுசாக போட்டுருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழமாக வந்து ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நம்ம பருப்பு போட்டுடலாம். இப்போ கீரையில் வேக வச்சோம்ல அந்த பருப்பு அதில் சேர்த்துடலாம். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள். எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் மசாலா அரைக்கும் போது முழு மல்லி கூட வறுத்து அரைச்சி ஊற்றலாம். நான் அதுக்கு பதிலாக ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெயிலே போட்டு வதக்கிடுவேன். அதனால நான் அதை அரைக்கிறதுல போடல. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடலாம். போட்டாச்சா? நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல மசாலா, அதையும் இதோட சேர்த்துடலாம்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. நல்லா கொதித்து திக்கானோடனே ஆஃப் பண்ண வேண்டியதுதான். தாளிச்சோடனே நல்லா வாசனையாக இருக்குது. தேங்காய் போட்டாச்சு, கீரையும் ரெடி. ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஓகே, அது ஒரு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டோம்னா கீரை ரெடி. குழம்பு கொதிச்சிட்ருக்கு. ஓகே, வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பார்க்கையில இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு பாருங்க. நல்லா திக்காக இருக்கணும். நம்ம அந்த கடலப்பருப்பு துவரம் பருப்புலாம் போட்டிருக்கோம்ல, அதனால நல்லா திக்காக இருக்கும். இதை ஆஃப் பண்ணும்போது இப்படி இருக்கும். இன்னும் ஆறிடுச்சுன்னா இன்னும் கட்டியாயிரும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாமா? குழம்பும் ரெடி, கீரையும் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வத்த குழம்பு, சுட்ட அப்பளம், கீரை, மாம்பழம், இது பெஸ்ட்டு காம்பினேஷன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்பளத்தை வந்து நல்லா நம்ம குரண்டு இருக்குல்ல, அப்பளம் சுடுற த கரண்டி, அதில் வச்சு நம்ம கேஸ்லேயே சுட்டோம்னா சூப்பராக இருக்குது. நாங்கள் எப்போ வத்த குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி வத்தல் அப்பளம் வத்தலுங்கிற பாருங்க, அப்பளத்தை சுட்டுக்கிறது செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கடா குழம்பு? நல்லா இருக்கா? கீரை? அவனுக்கு கீரை இருந்துட்டால் போதும், எந்த குழம்பு வந்தாலும் சாப்பிட்ருவான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் கீரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வச்சு பாருங்கள். செம்ம இந்த காம்பினேஷன்லேயே சாப்பிடுங்க. நான் சொல்கிற மாதிரி கீரை, மாம்பழம், சுட்ட அப்பளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.